வணக்கம். சென்னையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உழைப்பாளி மக்கள் கட்சி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு உழைப்பாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் பி. வெங்கடேசன் அவர்கள் தலைமை வகித்தார்.
போராடுவோம், தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு போராடுவோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு போராடுவோம். எடுத்துடு, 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 எடுத்துடு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துடு. வழங்கிடு, வழங்கிடு, இடஒதுக்கீடு வழங்கிடு. எடுத்துடு, எடுத்துடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துடு. வழங்கிடு, வழங்கிடு, இடஒதுக்கீடு வழங்கிடு.
பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சாரப்படி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். தமிழ்நாடு கட்டுமான நல வாரியத்தில் போயர் ஓட்டர் சமுதாயத்திற்கு தலைவர் பதவி வழங்க வேண்டும். அதேபோல் அவர்களுக்கு சட்டநாதன் கமிஷன் அறிக்கையின்படி அனைத்து பலன்களையும் வழங்க வேண்டும். கட்டுமானம் மற்றும் கல் உடைக்கும் தொழிலாளர்களின் ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு சிறப்பு உதவித்தொகை வழங்க வேண்டும். மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை உரிய காலத்தில் தர வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார்.
உழைப்பாளர் மக்கள் கட்சியோட மாநில பொருளாளர் குமரன். ஆக்சுவலா ஜாதிவாதி கணக்கெடுப்பு எடுத்தாதான் எங்க சமுதாயத்துக்கு உண்டான இடஒதுக்கீடு, அந்த அனைத்து சமுதாயத்துக்குள்ள இடஒதுக்கீடு எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு கிடைக்கும். ஏனென்றால் கிட்டத்தட்ட எங்க சமுதாயத்தில் உள்ள அறுபது லட்சம் பேர் இருக்காங்க. அதுல ஐம்பது லட்சம் பேர் ஓட்டு இருக்காங்க. கால காலமாக எங்களோட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கட்டுமான நலவாரி தான். ராஜராஜ சோழர் அரண்மனை கட்டணம்ல இருந்து கல்லணை கட்டணம் இருந்து எங்களுக்கு போயர் சமுதாயம், ஒட்டு சமுதாயம் சேர்ந்தவர்கள் தான். ஆனால் எங்களுக்கு கட்டுமான நல வாரியம் எங்களுக்கு பல இருபது வருடங்களாக எங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி ஐயா கலைஞர் ஐயா சொன்னாங்க, அம்மா ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. நல வாரியம் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. சம்பந்தமே இல்லாத இந்த துறையை சார்ந்தவரே இல்லாம கட்டுமான நலவாரியம் அவர் கொடுத்துருக்கு. ஆனா எங்கள் போயர் ஓட்டு சமுதாயத்துக்கு இந்த கட்டுமான நலவாரியம் கொடுக்க வேண்டும். ஏன்னா எங்கள் குலத்தொழில் அதை சார்ந்துதான் எங்கள் குடும்பமே இருக்கிறது. அரசாங்கம் எங்களை வைத்து பல லட்சக்கணக்கில் கோடிகளோ ஜிஎஸ்டி வரி மூலம் வாங்குது. ஆனா அதுக்குள்ள பலன் நாங்க அனுபவிக்கல. எங்களுக்கு சம்பந்தமே இல்லாத சமுதாயத்துக்கு அந்த பலன் அனுபவிக்கிறாங்க. ஏன்னா கல்லு உடைக்கிறதுல இருந்து இன்னும் கட்டுமான அளவு கல் உடைக்கிறது கட்டுமான தொழில் சார்ந்தவங்க இன்னும் அறுபது அறுபது லட்சம் பேர்ல வந்து ஐம்பது லட்சம் பேர் இந்த துறையை சார்ந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடோ இது தரவே இல்லை. இந்த அரசாங்கம் வந்து ஜாதிவாரி கணக்கெடுத்து இடஒதுக்கீடு கொடுத்தால் மட்டும்தான் எங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். எங்களோட ஓட்டு வங்கிகளை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா பலன் எங்களுக்கு கொடுக்கறதில்லை. அடுத்த சமுதாயத்துக்கார எங்களுக்கு பலன் அனுபவிக்கிறாங்க. எங்களுக்கு இடஒதுக்கீடும் கண்டிப்பாக தர வேண்டும். எல்லா நலவாரியம் அமைக்க தர வேண்டும். பெட்ரோல் ஜிஎஸ்டி பெட்ரோல் ஜிஎஸ்டியும் எங்களை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். கனிம வளங்கள் கொள்ளையடிக்கும் எங்க கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அரசாங்கம் அது இரும்பு கரங்கள் கொண்டு அடக்க வேண்டும். கனிம வளங்களை இன்று எங்கள் சார்ந்த கட்டுமான தொழில் சார்ந்தவர்கள் மணல்கள், அந்த மணல் நாங்கள் கட்டுமான துறைகள் தான் சார்ந்து வேலை செய்கிறார்கள். ஆனால் அது பல லட்சம் கோடிகள் சம்பாதிச்சு சில அரசாங்க ஊழியர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள் அதில் பலனடைகள். ஆனால் போய சமூகம், ஒட்டை சமூகம் அது பலன் அடைவதில்லை. கட்டுமான நல வாரியம் என்றது கனிம வளங்கள் சார்ந்ததுதான். ஆகையால் அரசாங்கம் இதை இரும்பு கரம் கொண்டு கட்டுமான நல வாரியம் கட்டுமான நல எங்களை அரைக்க வேண்டியதால் மணல் கொள்ளைகள் நிறுத்த வேண்டும். அரசாங்கம் கையகப்படுத்தி சரியான முறையில் அரசாங்கம் கொண்டு செல்ல வேண்டும். வருமானத்தை அதில் ஈட்டலாம். எங்களுக்கு கட்டுமான நல வாரியம் அரசாங்கம் வழங்க வேண்டும். இடஒதுக்கீடு எங்களுக்கு தர வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடு எடுக்க வேண்டும். அது வரைக்கும் எங்கள் போராட்டம் நடத்தும். எங்களோட நல வாரியத்துக்கு உண்டான அனைத்து விதமும் அரசாங்கம் கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
இருக்குங்க. இந்த தொழிற்சங்கங்க போயர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க. கட்டுமான தொழில்னு ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட் மைசூர் மகாராஜா கோட்டையிலிருந்து இப்போ இருக்கிற இந்த கோட்டை வரைக்கும் எல்லாமே நம்ம கட்டுமான தொழிலாளிக்கு தான் வேலை செஞ்சது. கட்டுமான தொழில் வேலை செய்யறவங்க நலவாரியத்துல வந்து ஒரு பிடித்தம் பண்ணாங்க. அந்த பணத்துல இருந்து கட்டுமான தொழிலாளிக்குன்னு இது வரைக்கும் எந்த சலுகை, சின்ன சின்ன சலுகை பண்றாங்க. இந்த போயர் சமுதாயத்துக்கு கிடையாது. போயர் சமுதாயங்கிறது வந்து இப்போ ஈரோடு மாவட்டத்தில் மலையப்பாளையத்துலன்னு கூட சொசைட்டி ஒன்று இருக்குங்க. அந்த சொசைட்டி வந்து முப்பது வருஷமா இயங்கிட்டு இருந்த சொசைட்டி கல்லடைக்கிற தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க சொசைட்டி கவர்மெண்ட்டே ஒரு ஆபீசர் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சொசைட்டி அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுல வேலை செஞ்சவங்க இருநூறு முந்நூறு பேர் தொழிலாளி இருக்காங்க. அந்த தொழிலாளிக்கு எந்த வேலையும் இல்லாம சும்மா அவங்க வீட்டுல சுத்திட்டு இருக்காங்க. அந்த தொழிலாளிக்கு ஐம்பது லட்ச ரூபா பணம் இருக்கு அந்த சொசைட்டில. அந்த பணத்தை வச்சு நலவு எல்லாத்துக்கும் அந்த மகளிர் சுய குழு மாதிரி பணம் கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது கொடுக்கலாம், இல்லைன்னா பென்ஷன் மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். இந்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு வந்துங்க அறுபது வயசானதா பென்ஷன் தர்றாங்க. ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுல இருந்து இந்த கட்டட தொழிலாளிக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் வீணா போயிடுறாங்க. ஆனா ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்து அவங்களுக்கு பென்ஷன் கொடுத்தாதான் நல்லா இருக்கும். அறுபது வயசு வரைக்கும் பென்ஷன் கொடுத்தா கட்டுப்படி ஆகாது. அது போக நலவாரியத்துல இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு வீடு இல்லை. கட்டட தொழிலாளிங்கிறது வீடு இல்லாம இருக்கு. அந்த வீடு கட்டி கொடுத்தா வீடு இடம் இடம் வீடு வந்து நலவாரியத்துல பணம் இருக்குது. அந்த பணத்துல இருந்து இந்த போயர்ஸ் கம்யூனிட்டிக்கு சேர்ந்தவங்களுக்கு இந்த வீடு கட்டுறதுக்கும் இல்ல இடம் இடம் இல்லாதவங்களுக்கு இடம் கொடுத்து கட்டி கொடுத்தா அந்த இந்த வாரியம் சார்பாக நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறோம். வாரியத்துல உள்ள ஆறாயிரம் கோடி பணம் இருக்கு, அது சமுதாயத்துக்காக. அது போக வாரியத்துல போயர் சமுதாயத்துக்கு எந்த பிரயோஜனம் இல்லாம இருக்கு. அந்த வாரிய தலைவர் போஸ்ட் வந்து கல்லுடைக்கும் தொழிலாளிகளுக்கு கொடுங்க. ஜாதி வாரியா கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க. அதனால கல்லுடைக்கும் தொழிலாளிகளுக்கு சார்பா அந்த வாரியம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு அரசாங்கத்திட்ட கேட்கிறோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொருளாளர் எஸ் கே எம் குமரன், துணைத் தலைவர் சி. நாகராஜ், அமைப்பு செயலாளர் R Manickam, Salem P Shanmugam, A Arumugam, Chennai R Alagarsamy, P Subramaniam, C Rajendran, N Thiyagarajan, M G R Nagar Vijayakumar உட்பட கட்சியைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.